6 பவுன் Turkey Model செயின் நான் பார்த்தேன். அதோட எஸ்டிமேட் பில்லு என்கிட்ட இருக்கு. ஸோ அது எவ்வளோ வரும், எவ்வளோ வந்து வேஸ்டேஜ் போட்டாங்க.
இந்த 53,350 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சவரனுக்கு ஒரு நகையே எடுத்துடலாம். அந்த அளவு உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு வேஸ்ட் ஆகுது. ஸோ 8 கிராம் கிட்ட wastage waste.
Hi friends, welcome to Gold and Money Savings Video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 6 பவுன் Turkey Model செயின் நான் பார்த்தேன். அதோட எஸ்டிமேட் பில்லு என்கிட்ட இருக்கு. ஸோ அது எவ்வளோ வரும், எவ்வளோ வந்து வேஸ்டேஜ் போட்டாங்க. ஸோ நீங்க சீட்டு போட்டு எடுத்தா உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட், நீங்க சீட்டு போடாம எடுத்தா எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். அது போக நான் வந்து நியூ இயர்க்கு வந்து நகை எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து கேட்டிருந்தீங்க, வீடியோ போட்டுட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு என்னன்னா போன வருஷம் மாதிரி யாராச்சும் ஒரு வேர்ட்ஸை விட்டுருவாங்களோ, ஏன்னா நான் இதே மந்த் 2024ல இந்த வருஷம் வந்துட்டு நான் நகை எடுத்திருக்கேன். போன வருஷமும் நான் வந்து 2023ல வந்து நகை எடுத்தேன். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இது வந்து கௌரி நகை நீங்க காட்டுறது அப்படின்னு சொல்லி நான் பேக் சைடு திருப்பி காட்டல. ஆனால் நான் வீடியோ போட்டப்ப பேக் சைடு காட்டல. ஸோ இந்த டைம் நான் காட்டல, எதுவும் நான் சரியா வந்துட்டு அதை காட்ட முடியல. நான் அடுத்த டைம் வந்துட்டு என்னோட நகையை வச்சு ஃபுல்லாக உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ பேக் சைட் காட்டல. அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்துட்டு கௌரி நகை கௌரி நகைன்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணுக்கு மேலே வந்துருந்துச்சு. நான் அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த நகையை எடுத்து பேக் சைட் திருப்பி காட்டி இது 916 நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த அளவு வந்து கஷ்டப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு விஷ் தான் நிறைய வந்துருந்துச்சு. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப டச்சான ஒரு விஷயம், நான் அந்த நகையை வந்துட்டு உங்ககிட்ட காட்டும்போது சர்ப்ரைஸா காட்டணும்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க் கண்டிப்பா கீழே கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ஓப்பன் பண்ணியிருப்பேன். அது வந்துட்டு அவங்க ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க சர்ப்ரைஸ் பண்றது நான் நகை எடுத்தோம், நீங்க ஓப்பன் பண்றதை பார்க்கும்போது எனக்கு நான் நகை எடுத்த ஒரு ஃபீல் ஆச்சு, ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் இன்னும் என்ன மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் உங்க மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, நீங்க போடுற வீடியோஸ் அந்த மாதிரி சில விஷயம் பார்த்து தான் நான் நகை சீட்டே போட்டு 2 வருஷமா நான் நகை சேர்த்துட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கு, நகையோட வேல்யூ எனக்கு இப்பதான் புரியுது, நம்ம எதுக்கு போய் நகை எடுக்கணும், காசா சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நான் நிறைய அமௌண்ட்டா சேர்த்திருக்கேன். ஆனா அதை விட இதுதான் பெனிஃபிட் அப்படிங்கிறத நீங்க எனக்கு புரிய வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு எடுத்தா எப்படி, நகை சீட்டு போடாம எடுத்தா எப்படி அப்படிங்கறதெல்லாம் போட்டிருக்கேன். அதை அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணி இந்த மாதிரி நகை சீட்டு போட்டனால இவ்வளவு அமௌண்ட் அவங்களுக்கு லாபமா கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க சீட்டு வந்து 3 போட்டிருக்கீங்க, ஸோ ஒரே டைம்ல 3 சீட்டையும் போட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்க. ஆமா, அந்த சீட்டு வந்து நான் போட்டிருந்தேன்ல 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் 5,000 ரூபாய், அது வந்துட்டு ஒரே டைம்ல போட்டிருந்தேன். ஜனவரியில போட்டிருந்தேன். ஆக்சுவலா வந்துட்டு ஜனவரி 1ஆம் தேதி ஒரே ஒரு சீட்டு தான் போட்டிருந்தேன். ஆனா அந்த மாசத்துலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா 2 சீட்டு போட்டுட்டேன். ஸோ அப்படி போட்டனாலதான் அது ஒரே சீட்டு. இன்னொரு சீட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் போடுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மாசம், கிட்டத்தட்ட 4 மாசம் 5 மாசம் தள்ளி போட்டேன். ஸோ அதனாலதான் அது வந்து எனக்கு 8வது மாசம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி 4-5 மாசமா கூடயே இருக்கும். ஸோ ரொம்ப தள்ளி நான் போட்டதுனால அடுத்து இந்த வருஷம் 8வது மாசம் எடுக்கணும்னா கால்குலேஷன்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த மந்த் வந்து நான் தள்ளி போட்டிருந்தேன். ஸோ அதனாலதான் அந்த சீட்டு மட்டும் எனக்கு வந்துட்டு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. மற்றபடி இந்த 25,000க்கு மாசம் மாசம் கட்டிட்டு இருந்ததுக்கு மட்டும்தான் நான் ஜுவல்ஸ் எடுத்தேன். இன்னொரு டவுட் கேட்டிருந்தீங்க, நீங்க 2-3 சீட்டு போட்டிருக்கீங்க, 2-3 ஜுவல்லரி எடுத்துக்கலாம்ல, இல்ல வந்து டோட்டல் கிராம் ஆட் பண்ணி எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு டோட்டல் கிராமை வந்துட்டு ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமா எனக்கு பாத்தீங்கன்னா ஒன்று 19, ஒன்று 20, 9 இப்படிதான் சேர்ந்துருந்துச்சு. அதில் டோட்டலா ஆட் பண்ணும்போது 50 கிராம் இருந்துச்சு. ஸோ 50 கிராமுக்கு வந்துட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா நகை எடுத்துட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் தனியாகவும் வீடியோ போட்டிருக்கேன். நீங்க வந்து 50 கிராம் இருக்கு, ஆனா எனக்கு வந்துட்டு இந்த நான் எடுத்த நகைக்கு 28% வேஸ்டேஜ். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேல்யூ வந்து எனக்கு டிஸ்கவுண்ட் வந்து சீட்டு போட்டதுக்கு கொடுக்குற பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா 16% தான். பேலன்ஸ் இருக்க 12% நான் தான் பே பண்ணணும். ஸோ அப்படி 12% நான் பே பண்ணணுன்றப்ப என்கிட்ட அமௌண்ட் இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன்னா 12%க்கு எவ்வளோ வேஸ்டேஜ் அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் வந்துட்டு நீங்க கிராம்ல வந்து லெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிராம்ல லெஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுவும் கேட்டிருந்தாங்க, நீங்க வந்துட்டு 50 கிராம் சேர்த்து வச்சிருந்தீங்க, ஆனா நீங்க எடுத்திருக்க நகை 47 கிராம் தானே, அப்போ பேலன்ஸ் இருக்கிறதுக்கு 47.700 கிராம் தான் நான் எடுத்திருந்தேன். பேக் சைடு எல்லாமே சேர்த்து பேலன்ஸ் இருக்க 2 கிராம்ஸ் இன்னொரு மில்லி என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேஸ்டேஜ்க்கு வந்துட்டு லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது போக நான் GST வந்து 10,000 ரூபாய் பே பண்ணேன். ஸோ இப்படிதான் நான் நகை எடுத்துருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பில் டீட்டெயில்னு சொல்லிட்டு அந்த 6 சவரன் எடுத்ததுக்கான பில் டீட்டெயில் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்க கண்டிப்பா அதை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு லாபமா சூப்பரான பெனிஃபிட்டா அமைஞ்சிருச்சு. ஸோ அதை அவங்க கவனிச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோ லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்க கண்டிப்பா பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நகை சீட்டு போடுறதுனால நீங்க சொல்றீங்க செய்கூலி சேதாரம் இல்லாம எடுத்துக்கலாம், இந்த பெனிஃபிட் தானே, வேற ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னா இதை விட பெனிஃபிட் என்ன கிடைக்கும் எனக்கு தெரியல. நீங்க ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறதுக்கும் நகை சீட்டு போடுறதுக்கும் பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பெனிஃபிட் தான். ஸோ இதை தவிர்த்து எனக்கு தெரியல. ஆனா என்னன்னா நீங்க நகை சீட்டு போடுறதுனால ஒரு செலவை வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். செலவை கண்ட்ரோல் பண்றதுனா நம்ம நகை சீட்டுன்றது அடுத்தவங்ககிட்ட போய் கமிட் ஆயிட்டோம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டு வைக்கும்போது மாசம் மாசம் கட்டி இந்த நகை சீட்டை முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். இதுவே நானே ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிக்கிறேன், நானே வீட்டுல வந்துட்டு ஒரு பர்ஸ்ல எடுத்து வைக்கிறேன், பேக்ல எடுத்து வைக்கிறேன்னா அதை நம்ம கண்டினியூவே பண்ண முடியாது. நீங்க என்னதான் ட்ரை பண்ணி பாருங்களேன், முடியவே முடியாது. ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம காலி பண்றதுக்கு தான் பார்ப்போம். ஸோ இதுவே நகை சீட்டு, ஏழை சீட்டு, குறுக்கு சீட்டு, நகை சீட்டுன்னு இல்லை, வெளியில போற எந்த சேவிங்ஸாகவும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி போற எந்த சேவிங்ஸா இருந்தாலும் கண்டிப்பா சூப்பரா உங்களால சேவ் பண்ண முடியும். ஸோ அதனாலதான் நான் வந்துட்டு இந்த மாதிரி நகை சீட்டு, ஏழை சீட்டு, குறுக்கு சீட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்கும். எனக்கு மெயினா பிடிக்கிறது நகை சீட்டு. எதுக்கு இந்த ஏழை சீட்டு குறுக்கு சீட்டு போட்டு அங்க வந்து ஒரு அமௌண்ட் கைக்கு வந்து அந்த அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு நான் வந்து நகை சீட்டு கட்டி ரெடி கேஷ் கொண்டு போய் எப்படின்னாலும் ஏதாச்சும் அமௌண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் வரும், குளிச்சுட்டு விழுந்தா ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை கொண்டு போனேன்னா மொத்தமாக தான் கொண்டு போய் 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி கொண்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை கொண்டு போனேன்னா அதில் எனக்கு செய்கூலி சேதாரத்துக்கு ஒரு 20,000 போயிடும், ஜிஎஸ்டிக்கு ஒரு 10,000 போயிடும், 1,20,000க்கு தான் நான் நகையே எடுத்துட்டு வருவேன். ஸோ அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா இதுலயே போட்டு போயிருமே, வேஸ்டேஜ் கம்மியா இருக்குல்ல. எனக்கு பொறுத்த வரையும் 16% 15% வரையும் எனக்கு வேஸ்டேஜ் எந்த கடையில கொடுக்குறாங்களோ அதுவே சூப்பர் தான். ஏன்னா அதுலயே நல்லா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்துடலாம். ஆனா பீமால வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா, சாரி ஆமா கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா எல்லா நகையுமே வந்துட்டு நீங்க வந்து சீட்டு போட்டிருந்தீங்கன்னா ஓரளவு வந்து அஃபோர்டபுளாக எடுத்துக்கலாம். அதாவது 18% வரையுமே எனக்கு வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அந்த எல்லோ கோல்டுல இருக்கிறது நார்மலா நம்ம தங்கம் எடுக்கிறோம்ல, ட்ரெண்டிங் கலெக்ஷனா இருக்கட்டும் எந்த கலெக்ஷனா இருக்கட்டும், கீழே உள்ளது மட்டும் ஆன்டிக் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தரமாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் என்கிட்ட அவங்க சொன்னது. ஸோ அது மட்டும் தான் பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு கலெக்ஷன்ஸ்லாம் அங்கே சூப்பராக தான் இருக்கு. அந்த 2 in 1 collections தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவு இல்லை, ஒரு 3-4 தான் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா 6 பவன் 5 பவன் இந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப குட்டியாகவும் இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, 2 in 1 போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஆனா அது வந்து அழகா லட்சுமி கடாட்சமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அது வந்து போட்ட உடனே பிடிக்கல. ஏன்னா அந்த டாலர் வந்து பின்னாடியும் வந்து டாலர் முந்துட்டு இருக்கான், முன்னாடியும் முந்துட்டு இருக்கு. இங்கிட்டு போட்டா இது தூக்கிட்டு நிக்குது, இங்கிட்டு போட்டா இது தூக்கிட்டு இருக்கு. எனக்கு அது செட் ஆகல. ஸோ அதனாலதான் நான் அதை எடுக்கல. மற்றபடி வந்துட்டு சில பேருக்கு அது செட் ஆகும். 2 in 1 எடுத்திருக்கோம், 2 மாடல் இப்படியும் போட்டுக்கலாம் இப்படியும் போட்டுக்கலாம், கழுத்துல தங்கம்னு ஒண்ணு போட்டுக்கிட்டா ஓகே அப்படிங்கிறவங்களுக்கு அது செட் ஆகும். நமக்கு வந்துட்டு அப்படியே அழகா இருக்கணும். நான் வந்துட்டு அந்த மாதிரி தான் எப்பயுமே எடுப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா 2 செயின் நீங்க இப்போ ஆன்டிக்ல வச்சிருக்கீங்க, அந்த 10 சவரன் வச்சிருக்கீங்க, அதே மாதிரி இப்ப எடுத்த 6 சவரனுமே 2 ஆன்டிக் ஜுவல்லரி வச்சிருக்கீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஒரே மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அந்த 10 சவரன் வந்து பாத்தீங்கன்னா பா மாடல், உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இது வந்து கொஞ்சம் you model, அதாவது யூ மாதிரி வர்ற மாதிரி ஒரு மாடல் இது. நான் ரெண்டையும் வந்துட்டு அந்த நகை அடகுல இருக்கு, திருப்பினா கண்டிப்பா ரெண்டையும் வச்சு நான் ஷேர் பண்ணி உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இது வந்து யூ மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து நல்லா லாங்கா இருக்கும். அந்த 10 பவுன் வந்து நல்லா லாங்கு, இன்னுமே அதுல செயின் போட்டீங்கன்னா நல்லா லாங்கா இருக்கும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிடில் ஹாரம் மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்ப என்னாச்சுன்னா எனக்கு நான் போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே வந்து அவ்வளோ ஆச்சரியமாயிருச்சு. பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்றோம், அது நமக்கு அப்படியே செட் ஆயிருதுடா அப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அது நல்லா லாங்குன்னு சொன்னேன், பா மாடல்னு சொன்னேன்னா, ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அது போட்டு இதை நான் மிடில்ல போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையா இருக்கும். ஏன்னா இதுக்கும் நான் பேக் செயின் தான் கொடுத்துருக்கேன். இத்தனைக்கும் நான் லாஸ்ட்ல மாட்டும் போது மிடிலா இருக்கு, அதாவது கடைசி கொக்கில மாட்டும் போது. அப்ப நான் ஃபர்ஸ்ட் கொக்கில மாட்டினேன்னா எனக்கு வந்து நெக்லஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பாக இது வந்து ஒரு செட்டு மாதிரி இருக்கும் எனக்கு, என்னை பொறுத்த வரையும். ஸோ நான் வியர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் போட்டு விடுறேன். இல்லைன்னா ரெண்டையுமே நான் வந்துட்டு இந்த இதில் ஸ்க்ரீன்ஷாட்டில் அட்டாச் பண்ணுறேன். இங்கிட்டும் இந்த சைடும் இந்த சைடும் நீங்கள் பாருங்கள். ஸோ பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ வந்து ரெண்டுமே வந்துட்டு ஒரே மாதிரி கிடையாது, கொஞ்சம் லாங் ஷார்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வாங்க அந்த 5 பவுன் டர்க்கி செயின், சாரி 6 பவுன் டர்க்கி செயின் மாடலோட எஸ்டிமேட் பார்த்துடலாம். ஏன்னா ஏன் அதை எடுக்கலன்னு சொல்லி கூட கேட்டிருந்தீங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சீரியஸாக. அதையும் நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து காட்டியிருந்தேன்னா நீங்கள் வந்துட்டு அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவு நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே என்கிட்ட கிடையாது. ஸோ நான் ஆன்டிக் எடுத்திருக்கேன், கேரளா மாடல் எடுத்திருக்கேன். ஸோ இப்படி தான் நான் எடுத்திருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும்னு தான் நான் இந்த சீட்டை நினச்சிட்டு இருந்தேன். பட் அமைஞ்சது வந்து அது அமைஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக எடுப்போம். எடுக்கும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் பார்த்துட்டு வந்த அந்த 6 பவுன் டர்க்கி செயினோட எஸ்டிமேட் வேல்யூ வந்து பார்த்துடலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 5 பவுனுக்குள்ள நீங்கள் டேட் ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அதையும் கேட்குறீங்க, நீங்கள் வேற எதை வச்சு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால ப்ரூஃபோட காட்டிடுறேன். இது பாருங்கள், 1/1/2024 5855. இது வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராமுக்கு கரெக்டாக என்னோட டோட்டல் நான் சேர்த்து வச்சிருந்த கிராமோட வெயிட்டும் 50 கிராம் தான், இதோட வெயிட்டும் 50 கிராம் தான். இது வந்துட்டு 650 மில்லி கிராம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. அது வந்து 50 கிராம் 26 மில்லி தான் இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா இதுக்கு ஒரு அமௌண்ட்டு போடணும். இன்னொரு விஷயம், இதுக்கு பேக் செயின் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக செயின் மட்டும், அந்த Turkey Model மட்டும், அந்த செயின் மட்டும் தான், பேக் செயின் கிடையாது. பேக் செயின் எக்ஸ்ட்ரா எடுத்தால் அதுக்கு ஒரு சார்ஜ். நான் வந்து பேக் செயின் இல்லாமல் தான் இது பார்த்து எஸ்டிமேட்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் தான் நம்ம போய் அங்கே பார்த்தோம். ஸோ இதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18%ன்னு சொல்லியிருந்தாங்க. மேக்கிங் சார்ஜும் போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் நான் சீட்டு போட்டு எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 17 சொன்னாங்க. ஸோ எங்க நான் சீட்டு போட்டு எடுத்துருக்கேன், எனக்கு 16% வரை இருக்குது, அந்த 1% நான் கட்டணுமா மேம், நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்ல, இந்த இதுலேயே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டாங்க. இது எதுவுமே இல்லை, நீங்கள் சீட்டு போட்டிருக்கீங்கல்ல, உங்களுக்கு 18%மே அப்படியே நம்ம கொடுத்துருவோம், கீழே உள்ள எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு 0% தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் ஜிஎஸ்டி மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜிஎஸ்டி மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு 10,409 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா நான் பே பண்ணேன். அதாவது 50 கிராம் அப்படியே நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ நான் எடுத்திருக்க ஆன்டிக் ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா 47 கிராம் தான். 3 கிராம் வந்துட்டு நான் வேஸ்டேஜுக்காக விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். நீங்கள் கேட்பீங்க எதுக்கு அந்த வேஸ்டேஜ்ன்ற பேரில் ஒரு 3 கிராம் உங்களுக்கு லாஸ் பண்ண, அந்த 3 கிராம்ல நீங்கள் வந்துட்டு ஒரு ரிங் எடுத்திருக்கலாம், இல்லை ஏதாச்சும் சம்திங் எடுத்திருக்கலாம், இப்படி விட்டுட்டு வந்துட்டீங்களே, இல்லைன்னா இந்த மாதிரி 50 கிராம்ல ஒரே பொருளை எடுத்துட்டு வந்துருக்கலாம். பட் நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதில் விட்டு கொடுக்கறது வந்து தப்பு கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஆன்டிக்ல எடுத்த அந்த செட்டு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நான் அமௌண்ட் கட்டியிருந்தேன்னா 5 கிராமுக்கான அமௌண்ட் நான் கட்டியிருக்கணும். நான் என்னோட கிராமை விட்டு கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 2.800 கிராம். ஸோ 2.800 கிராம் நான் விட்டு கொடுத்ததுனால எனக்கு அந்த 5 கிராமுக்கான அமௌண்ட் கட்ட வேண்டியது இல்லை. உங்களுக்கு வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வீடியோ வந்து நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அந்த கால்குலேஷன்ஸ் நான் போட்டிருக்கேன் பில்லை வச்சு.
ஸோ அவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேஸ்டேஜ்க்கு அமௌண்ட் கட்ட சொன்னாங்க. நான் கட்டல. ஏன்னா எனக்கு வந்து பெனிஃபிட் கொடுத்துருந்தாங்களா, அது போக என்னை எக்ஸ்ட்ரா வந்துட்டு 30,000 கட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் கட்டல. ஒன்லி ஜிஎஸ்டிக்கு மட்டும் 10,000 ரூபாய் கட்டிட்டு வந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி செயின் 50.650 மில்லிகிராம் இருந்துச்சு. இதில் எந்த ஸ்டோனு எதுவுமே கிடையாது. என்னோட கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டோன் இருக்காது. அதாவது நிறைய ஸ்டோன் வச்சு அந்த மாதிரி எடுக்கவே மாட்டேன். கேரளா மாடலாக இருக்கட்டும், ஆன்டிக்காக இருக்கட்டும், நான் ஸ்டோன் வச்சு எடுக்க மாட்டேன். ஒரு சில இடத்துல அந்த சின்ன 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 ஸ்டோனாக வரும் பார்த்துக்கோங்க, அது மட்டும்தான் ஸ்டோன். மற்றபடி அதிகம்லாம் நான் வச்சு எடுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்கவும் செய்யாது. ஸோ அதுக்காக ஸ்டோனே இல்லாமல் எடுக்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ இப்போ நான் எடுத்திருக்கேன்ல அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டிசைன்ஸில் எடுங்க. நீங்கள் அதிக ஸ்டோன் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கத்தோட மதிப்பு வந்து கொஞ்சம் தான் இருக்கும் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போது. இதுவே நான் அந்த நகையை ரிட்டர்ன் பண்ணேன்னா எனக்கு 1 கிராம் 2 கிராம் தான் லாஸ் ஆகும். இதுவே நீங்கள் அதிக ஸ்டோன் வச்சு எடுத்தீங்கன்னா ஒரு 5 கிராம் 10 கிராம் அந்த மாதிரி லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் அதிக ஸ்டோன் வச்சு எடுக்காதீங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு ஸ்டோனுக்கு வந்துட்டு போட்டிருந்தாங்க. இப்போ எடுத்திருந்த அந்த 6 சவரன் ஆன்டிக்கு வந்துட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4979 ரூபா, அதாவது 5000 ரூபாய் கிட்ட எனக்கு லெஸ் பண்ணியிருந்தாங்க. இதுவே நான் அதிக ஸ்டோன் வச்சிருந்தேன்னா எனக்கு எவ்வளோ அமௌண்ட் போயிருக்குன்றதை நீங்களே பாருங்க. அதாவது அமௌண்ட் இவ்வளோ தூரம் போகிறது பிரச்சனை கிடையாது, திரும்ப அதுக்கு வேல்யூ இருக்கணும். இப்போ நான் தங்கத்தில் போடுறேன், தங்கத்துக்கு வேல்யூ இருக்கு. ஸோ நான் ஸ்டோனுக்கும் தங்கத்துக்கும் போட்டேன்னா ஸ்டோனுக்கு வந்துட்டு அமௌண்ட் கட்டுறேன், ஆனால் ரிட்டர்ன் நான் கொடுக்கும்போது ஸ்டோனுக்கு வேல்யூ இருக்க மாட்டேங்குது. ஸோ அந்த விஷயத்தினால நான் சொல்கிறேன், அது பண்ணாதீங்க. ஸோ இப்போ கால்குலேஷன்ஸ் பார்த்துக்கலாம். டோட்டல் வந்து என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா 50.26 மில்லிகிராம். நான் வந்து சீட்டு வந்து 25, என்னோட டோட்டல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 50.24. அதை செப்பரேட் போட்டிருக்கேன். 5000 ரூபாய் சீட்டு போட்டிருந்ததில் வந்துட்டு 11 மாதம் கட்டினதுக்கு 9 கிராம் 905. 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்ததுக்கு 20 கிராம் 193. அதே 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்ததுக்கு 19 கிராம் 928. இந்த ரெண்டுமே 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் சீட்டு தான். ஆனால் இது வந்து 19 கிராமும் இது வந்து 20 கிராமும். ஸோ ரெண்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மில்லிகிராம் டிஃப்ரெண்ட்டு. ஏன் அந்த இது மட்டும் கூட இருக்குன்னா இது கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கும்போது நான் கட்டினது, அதனால இது வந்து எனக்கு கொஞ்சம் வந்து 200 மில்லிகிராம் கூட இருக்குது. ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து நான் சேர்த்து வச்சுருந்த கிராம் 3 சீட்டுக்குமே. ஸோ ஜனவரி 1ஆம் தேதி 5755 ஒரு கிராம் ரேட்டு. Turkey Model வந்து வெயிட் பார்த்துடலாம். ஸோ 50 கிராம் 650 பேக் செயின் இல்லாமல். ஸோ வந்துட்டு பேக் செயினோடனா 55 கிராம் சொல்லியிருந்தாங்க. So 5 gram extra back chain எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்மளோட சீட்டுக்கும் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நான் வந்துட்டு ஜிஎஸ்டிக்கு மட்டும்தான் நான் வந்து கொண்டு போயிருந்தேன். ஸோ அதனால நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேக் செயின் வேண்டாம், நம்ம செயின் எடுத்து வச்சுப்போம், ஆனால் கண்டிப்பாக பேக் செயின் எடுப்போம். ஏன்னா இன்னொரு சீட்டு வந்துட்டு எனக்கு முடிச்சு பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து எடுக்கும்போது 4 நம்ம அரை பவுன் கிட்ட வந்து எடுத்துக்கலாம், 4 கிராம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் நான் இதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் தான் நம்ம ஆன்டிக்கில் போய் எடுத்தது. ஸோ எக்ஸ்ட்ரா பேக் செயின் நான் வேணான்னு சொல்லிட்டு இப்போ நார்மலாக நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த டர்க்கி மாடலுக்கு வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் 18% போடுவாங்க. ஸோ அதோட கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம்.
50 கிராம் புள்ளி 650 மில்லிகிராம் இன்ட்டு 5855ன்னு போட்டிங்கன்னா 2,91,000 96,000, இந்த பாருங்க, 555 ரூபா. 0.7 இருக்கா, அதனால நான் 6 ரூபான்னு மாற்றிக்கிறேன். 2,96,556 ரூபாய் இன்ட்டு 18% வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட் பாருங்க, 53,380 ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 3,49,936 ரூபா. இன்ட்டு 3% ஜிஎஸ்டி போடுறாங்க, 10,498. ஸோ இங்கே பாருங்க, 10,409. ரெண்டையும் ஆட் பண்ணால் 3,60,434 ரூபாய் வருது. ஸோ நீங்கள் சீட்டு போட்டீங்கன்னா இந்த 53,380 ரூபாயை நீங்கள் கட்ட தேவை கிடையாது. நீங்கள் ஒன்லி இந்த ஜிஎஸ்டி 10,498 மட்டும் கட்டிட்டு நீங்கள் எடுத்துட்டு வரலாம். ஸோ இதுதாங்க வந்துட்டு சீட்டுக்கான பெனிஃபிட். ஏன்னா இதை ரிப்பீட்டடாக கேட்குறீங்க, சீட்டு போடுறதுனால என்ன பெனிஃபிட், என்ன பெனிஃபிட்? சீட்டு போடுறதுனால நம்ம கடனை வந்து குறைக்க முடியுது. அந்த காசை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்ம காசு தான் சொல்லிட்டு எடுத்து செலவு பண்ணுவோம். ஸோ முக்கியமாக மெயினாக வந்துட்டு ஒரு விஷயத்துல வந்துட்டு நீங்கள் என்ன சொல்றது, ஒரு விஷயத்துல போயிட்டு மாட்டிக்கிறீங்க, அதாவது சேவிங்ன்ற ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிறனால செலவை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஏன்னா நான் இந்த மாசம் இங்க இதை கட்டணும், அதனால இது இந்த செலவெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, எனக்கு ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ்க்கு நான் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்தாகணும், இல்லைன்னா அவங்க திட்டுவாங்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு பயத்தினாலே நம்ம சேவ் பண்றோம்ல, அந்த ஒரு விஷயம் மெயினா இருக்கு. நகை சீட்டை பொறுத்தவரையும் இருக்கட்டும், குலுக்கு சீட்டை பொறுத்தவரையும் இருக்கு. ஸோ அதனாலேயே நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சேவிங்ஸ் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. சேவிங்ஸ்ங்கிறதே பெனிஃபிட் தாங்க என்னை பொறுத்தவரையும். அது நகை சீட்டுங்கிறது வேற லெவல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு எடுத்துட்டு நாளைக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது ஒரு பெனிஃபிட்டு கிடையாது. அது நிறைய வீடியோல சொல்றேன், இப்பயும் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு தங்கத்துக்கு நீங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசுறீங்க. அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் அதை மதிக்கிறனால தான் அது என்கிட்ட இருக்கு. ஸோ மதிக்காதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது சேராது. ஓப்பனாகவே தான் சொல்கிறேன், தங்கத்தை மதிக்கலைன்னா அது சேரவே சேராது. அதுக்கும் வந்துட்டு அதுவும் ஒரு சாமி மாதிரி தான். அதை மதிச்சு வணங்கி கும்பிட்டோம்னா அது நம்ம கைக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு நம்ம வந்து சேர்த்து வச்சிருந்தோம்ல, அந்த ஸ்கீம் மூலமா இந்த Turkey Model எடுக்கிறோம் அப்படின்னா 50 கிராம் புள்ளி 650க்கு 5805னா 2,96,556 ரூபாய். இதுல நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப நான் நகை சீட்டு போட்டு சேர்த்து வச்சிருக்கேன், நான் ஒரு பொருள் எடுத்துட்டேன், அதே 50 கிராமுக்கு எடுத்திருக்கேன், 5855 டைரக்டா கோல்டு ரேட்ல இருந்து டைரக்டா ஜிஎஸ்டி போட்டு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. நீங்க எவ்வளோ வந்துட்டு இது வந்து கோல்டு ரேட்டு, இந்த கோல்டு ரேட்டுக்கு நீங்க எடுக்கிற இந்த 50 கிராமுக்கு என்ன வேஸ்டேஜோ அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டை இதுல ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு 3% போடுறதுக்கு தான் நீங்க கட்டணும். டைரக்டா தங்கத்துக்கு 3% போட மாட்டாங்க. வேஸ்டேஜ் ஸ்டோனு எல்லாமே இதுல சேர்த்துருவாங்க. சேர்த்து அந்த டோட்டல் அமௌண்ட்ல மட்டும்தான் 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அப்படி தான் போடுவாங்க. ஸோ இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எதுக்கு நம்ம வந்துட்டு வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு தானே சொல்றாங்க, அப்போ எதுக்கு அந்த வேஸ்டேஜுக்கு நம்ம வந்து ஜிஎஸ்டி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ வேஸ்டேஜ் தான் நமக்கு ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஸோ அது வேஸ்டேஜ்குள்ள ஜிஎஸ்டி வந்து நம்ம தானே கட்டணும். அப்போ அதை ஆட் பண்ணி அதில் வந்து தான் ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் போட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எப்படி எடுத்திருப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ 50 கிராம் 650 இன்ட்டு 5855ன்னு போட்டால் சேம் அதே கால்குலேஷன்ஸ் தான். இங்கே நான் சொன்ன சேம் மெத்தடு தான். ஸோ எனக்கு வந்து பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அந்த 53,350 ரூபாயை கட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. இந்த 10,498 மட்டும் நான் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்படி தான் பில்லெல்லாம் போட சொல்லிட்டு வந்து அந்த அம்மா போய் பில்லெல்லாம், ஏன்னா எனக்கு பேக் செயினோட தான் இருந்துச்சு. நான் போட்டு பார்க்கும்போது பேக் செயினோட இருந்துச்சு. அப்புறம் பேக் செயினை ரிமூவ் பண்ணி அவங்க கேட்டாங்க, இத்தனைக்கும் பேக் செயினை ரிமூவ் பண்ணிடுவா கன்ஃபார்ம் தானே அப்படின்னு. கன்ஃபார்ம் தான் கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு பாப்பா கூட்டிட்டு ரெஸ்ட் ரூம்க்காக நான் பாப்பா என் ஹஸ்பண்ட் எல்லாம் போனோம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் ஆன்டிக் இருக்கு. அவர் அங்கே உட்காந்துருந்தாரு. நான் அவர் ஆன்டிக் பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ ஆன்டிக் பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் மேலே போயிட்டு வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவருக்கு இது நல்லா இருக்கே, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை சவரன் அத்தனை சவரன்லாம் தெரியாது. 50 கிராம் நான் சொல்லியிருந்தேன்ல. ஸோ அவர் எவ்வளோன்னு கேட்டாருன்னா இது எத்தனை கிராம்னு கேட்கும்போது 43 கிராம் அப்படின்னோட்டியும் சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கோ அப்படின்னாங்க. ஏன்னா அந்த Turkey Model செயினை விட இந்த ஆன்டிக் ஜுவல்லரி வந்துட்டு நல்லா பார்க்கறதுக்கு பார்வையாகவும் அந்த லட்சுமி டிசைன்ஸ்லாம் இருக்கட்டியும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால எடுத்துட்டோம் நாங்கள், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ நீங்கள் நார்மலாக ஒரு ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு ஒரு 6 சவரனில் நல்ல ஃபேன்சி நெக்லஸாக பார்க்குறீங்க அப்படின்னா 3,60,434 ரூபா நீங்கள் கட்டணும். அதில் உங்களோட லாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 53,000. இந்த 53,350 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சவரனுக்கு ஒரு நகையே எடுத்துடலாம். அந்த அளவு உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு வேஸ்ட் ஆகுது. ஸோ 8 கிராம் கிட்ட வேஸ்டேஜ் வேஸ்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலு. அதனால தான் நான் எப்பயுமே நகை சீட்டு போட்டு எடுக்கிறேன். நகை சீட்டு போடுறதுனால என்னால் ஏன் அமௌண்ட் நான் கட்டுற அமௌண்ட்டை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் இப்போ வந்து 3 சீட்டு சொன்னேன்னா 10,000 ரூபா 10,000 ரூபா 5,000 ரூபா. ஸோ 3 சீட்டுமே பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா நான் மாதம் கட்டியிருக்கேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு சீட்டுக்கு வந்து 11 மாதம் கட்டிட்டேன்னா 1,10,000 ரூபாய். இன்னொரு சீட்டு 1,10,000, 2,20,000 ரூபாய். இது ஒரு 5,000 ரூபா, 11 மாதம்னா 60,000 ரூபா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2,70,000 80,000 கிட்ட கட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 2,80,000 கட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதோட அமௌண்ட்டு பாருங்க, 3,60,434. நான் அந்த 2,80,000த்துல எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 ரூபா வந்துட்டு நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஜிஎஸ்டி நான் பே பண்ணணும்ல. ஸோ 2,90,000ன்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தாலும் 70,000 ரூபாய் வந்துட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருப்பேன். அதாவது நகை சீட்டு போடாமல் இருந்திருந்தேன்னா, நகை சீட்டு போட்டனால இந்த 70,000 ரூபாய் எனக்கு லாபம் தான். ஸோ இதுதான் என்னோட பெனிஃபிட்டுன்னு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். ஸோ அதனால தான் எல்லாருக்கிட்டையும் நான் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறது, நகை சீட்டு போடுங்க, நகை சீட்டு போடுங்க, நகை சீட்டு போட்டு எடுங்க.
தயவு செய்து நகை சீட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. நீங்கள் நகை சீட்டு போடுறதை காட்டிலும் வேறு எந்த பெனிஃபிட்டுமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்காது. அது ஏலச்சீட்டாக இருக்கட்டும், குலுக்கு சீட்டாக இருக்கட்டும், இருக்காது. இப்போ எனக்கு கடன் இருக்கு, நான் ஏலச்சீட்டு போட்டிருக்கேன், முன்னாடியே எடுத்து கட்டேன்னா சூப்பர், அது பெனிஃபிட் தான். ஏன்னா கடன் இருக்கும்போது அங்கிட்டு வட்டி வேற போயிட்டு இருக்கும். அதனால முன்னாடியே நீங்க வந்துட்டு ஏலச்சீட்டுக்கு வர வேண்டிய, அதுவும் லாஸ் தான் நமக்கு. 1 லட்ச ரூபா சீட்டில் நம்ம முன்னாடியே இருக்கணும்னா 80,000 ரூபா தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். 80,000 70,000 ரூபா அந்த மாதிரி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடியே எடுக்கிறவங்களுக்கு தெரியும் ஏலச்சீட்டுல. அப்படி எடுத்து அதை நீங்க உடனே நகை கடனை கட்டி அந்த நகையை மீட்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது லாபம் தான். ஏன்னா அங்க வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்க சீக்கிரமா எடுத்துடலாம்ல, அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் தான் கிடைக்கும். ஸோ வந்து கடன் இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம். பட் வந்து எனக்கும் கடன் தான் இருக்கு, அதுக்காக நீங்க நகை சீட்டு போடணும். என் கடனை எங்க ஹஸ்பண்ட் பார்த்துப்பாரு. நான் ஒரு வீடியோலயே சொல்லியிருக்கேன். நான் வந்து சேவிங்ஸ் பண்ணுவேன், அவர் வந்து கடன் அடைக்கட்டும். ஸோ இதுதான் எங்களோட கான்செப்ட். ஸோ இப்படிதான் லைஃப் போக முடியும். நானும் கடன் அடைப்பேன், நீங்களும் கடன் அடைங்க. கடன் அடைச்சிட்டே இருக்க வேண்டியதான், இருக்க பொருள் போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால கடனை ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு பொறுப்பு எடுத்து பண்ணிக்கிட்டோம், நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவங்களோட சப்போர்ட் எனக்கு இதில் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் இருக்கு. ஆனால் முழுவாசி நான் தான் இறங்கி நான் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதாங்க Turkey Model. நீங்கள் 6 சவரன் எடுக்கணும்னா 3,60,000 ரூபாய் கொண்டு போகணும் ரெடி கேஷ்னா. இதுவே நீங்கள் சீட்டு போட்டிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 2,90,000, 3 லட்சம் அதுலேயே முடிஞ்சு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் 5 லட்சம் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்துட்டு நான் வந்து லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 5 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும் வருஷத்துக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க, 1 இயர்க்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல எனக்கு அக்கௌண்ட் இருக்கு, அதை வச்சு சொல்கிறேன். அவங்க 0.73 பைசான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து 12ஆல் போட்டோம்னா 8.776 சம்திங் வரும், 8.7% வரும். ஸோ 8.7%னா வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும்னா 43,500 ரூபாய் வந்துட்டு வட்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதாங்க நீங்கள் 5 லட்சத்துக்கு கட்ட வேண்டிய வட்டி. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக வைக்கிறதுக்கு பிரித்து பிரித்து வச்சிடலாம். ஸோ பிரித்து பிரித்து வைக்கிறனால என்ன ஆகும்னா உங்களுக்கு எந்த நகை வந்து எந்த அமௌண்ட் வந்து சின்ன அமௌண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் டக்குன்னு கட்டிட்டு நகையை மீட்டுடலாம். இந்த மாதிரி பெருசாக வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எப்பயுமே நகையை வந்து வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரித்து பிரித்து 2 லட்சம், 1 லட்சம், 2 லட்சம் அந்த மாதிரி வைங்க. இல்லை 1.5 லட்சம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா எது சின்னதாக இருக்கோ அதை ஃபஸ்ட் நகையை திருப்பிடலாம். இதெல்லாம் ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பிரித்து பிரித்து வைங்க. நான் சொன்ன மாதிரி 2 லட்சம், 1 லட்சம், 2 லட்சம் அப்படி வச்சிங்கன்னா 1 லட்ச ரூபா சின்ன அமௌண்ட்டாக ஃபஸ்ட்டு இதை திருப்பிடலாம், அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கட்டி வைக்கலாம், இதை திருப்பலாம், அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கட்டி வைக்கலாம், இதை திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு திருப்பிக்க முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.